நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
நம்ம ஷோரூம்ல தேர்ட்டி ப்ளஸ் வெஹிக்கிள் இந்த மாதம் அவைலபிளாக இருக்கு.
டீசல் வண்டி இருக்கு, பெட்ரோல் வண்டி இருக்கு, நீங்க என்ன கேக்குறீங்களோ அப்படி வண்டி இருக்கு.
பெட்ரோல் வண்டி, ஆமாம், கேட்குற எல்லா எல்லா
எனக்கு இட்டியாஸ் லேட்டஸ்டா வேணும்னு சொல்லி கேட்கிற நண்பர்களுக்கு ஒரு அருமையான வண்டி, அதுவும்
ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம ஷோரூம்ல வண்டி வச்சிருக்கோம். மாருதி எஸ்.
வண்டி இருக்கு. டீசல்ல மைலேஜ் பாத்தீங்கன்னா இருபது கிலோமீட்டருக்கு அபோவ் எடுக்கக்கூடிய ஒரு தரமான கார் அப்படின்னு சொல்லலாம். நம்ம இன்னைக்கான வீடியோல நம்ம திருநெல்வேலி தான் வந்து வந்திருக்கோம். திருநெல்வேலியில ANR கார்ஸ்ல தான் இன்னைக்கு அப்டேட் எடுக்கிறதா வந்திருக்கோம். நவீனா எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கும்.
இந்த
நம்ம நேயர்கள் அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம், நன்றி. நம்ம ஷோரூம்ல தேர்ட்டி ப்ளஸ் வெஹிக்கிள் இந்த மாதம் அவைலபிளாக இருக்கு.
மேக்ஸிமம் எல்லா வண்டியுமே கிட்டத்தட்ட போன டைம் போட்ட எல்லா வண்டியுமே கிட்டத்தட்ட வந்து சோல்ட் ஆயிடுச்சு.
ஆமாம்,
இப்போ எல்லாமே நியூ வெரைட்டி கலெக்ஷன்ஸ் தான் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதுல இந்த டைம் எஸ்யூவி நிறைய வண்டி இருக்கு. என்னன்னா எஸ்யூ
நிறைய வண்டிகள் எக்ஸ்யூவி கேட்டகரிலையும் இருக்கு, மிட் எக்ஸ்யூவி கேட்டகரிலையும் இருக்கு. அது போக செடான் டைப்பு, ஹேட்ச்பேக் எல்லா டைப்லையும் நம்ம பெட்ரோல் வண்டி, ஆமாம், கேட்குற எல்லா எல்லா வண்டியிலுமே நம்ம ஷோரூம்ல அவைலபிளாக இருக்கு.
டீசல் வண்டி இருக்கு, பெட்ரோல் வண்டி இருக்கு, நீங்க என்ன கேக்குறீங்களோ அப்படி வண்டி இருக்கு. ஃபைனான்ஸ் எப்படின்னா பண்ணி கொடுக்குறீங்க?
ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு மேலே மேக்ஸிமம் பண்ணி கொடுத்துறோம்.
சூப்பர்.
அது போக பத்துல இருந்தே நம்ம லோன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
லொகேஷன் கரெக்டான லொகேஷன் சொல்லுங்க.
லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம மேலப்பாளையம் ராஜாநகர் அல்மதினா ஸ்கூலுக்கு நேர் ஆப்போசிட்ல ANR Cars இருக்கோம்.
சூப்பர்.
நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கு, குரோம் எல்லா இதுலையுமே நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ் திருநெல்வேலின்னு டைப் பண்ணிங்கன்னா லொக்கேஷன்லேருந்து Contact நம்பர் எல்லாமே வந்துடும்.
எல்லாமே இருக்கு, அபிஷியல் பேஜ் எல்லாமே இருக்கு. எல்லா கூகுளில் நீங்க டைப் பண்ணாலே இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இருந்து எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா வந்துடும்.
பேஜ்லேருந்து எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அது போக நம்ம government engineering college new bus ஸ்டாண்ட்லேருந்து நாகர்கோவில் பைபாஸ்ல வந்தீங்கன்னா கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜுக்கு நேரம் ஆப்போசிட் ரோட்டில் ரெட்டியார்பட்டி ரோட்டில் உள்ள வந்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஐநூறு மீட்டரில் நம்ம ரைட் சைடில் நம்ம ஆஃபீஸ் இருக்கு.
ஆப்போசிட்ல. சூப்பர். இன்னைக்கு இனோவாவே ரெண்டு இனோவா இருக்குது.
ஆமாம்,
இந்த மாதிரி நிறைய வண்டி, அதாவது ஃபேமிலி யூஸ்ல இருந்து பெரிய பெரிய விஐபி யூஸ் பண்ற வரைக்கும் கார் எல்லாமே வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க டேரக்டா இங்க வந்துடலாம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணா என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்த்தலாமா சார்?
ஆ நம்ம வீடியோவில் பார்ப்போம். லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நிறைய வண்டி இருக்குது. ஓட்டி படிக்கிற மாதிரி செக் பண்ணி நிறைய வண்டி இருக்குது. மேக்ஸிமம் ஸ்டார்டிங்
ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்துக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்துக்கும் இருக்குங்க இன்னைக்கு வண்டி.
ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம ஷோரூமில் வண்டி வச்சிருக்கோம். மாருதி எஸ்யூ இருக்குது, ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் அந்த வண்டி கேட்டிருந்தோம்.
வண்டி இருக்கு,
அது போக நிறைய வண்டி நம்ம எடுத்து கொடுக்கோம். பார்க்கிங் சேல் நம்மகிட்ட உண்டு. லோக்கல் கஸ்டமருக்கு வந்து டேரெக்டாகவே நம்ம வண்டியை எடுத்து கொடுப்போம் கமிஷன் பேசிஸில்.
கொண்டாந்து இங்க விட்டுறலாம்.
மேக்ஸிமம் நம்மகிட்ட இருக்குது பே கமிஷன் பேஸ் வியாபாரம் தான்.
ஓகே சூப்பர்.
ரெண்டு பர்சன்ட் வாங்குற பார்ட்டி விற்கிற பார்ட்டி ரெண்டு வாட்டியுமே வாங்கிரும்.
டேரக்டாவே பேச விட்டு ரேட்டை கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம், மேக்ஸிமம் அந்த மாதிரி தான் எடுத்து கொடுத்துருக்கோம். அது போக நேரில் வந்து பாருங்க, வண்டி பிடிச்ச மாதிரி இருக்கும். நிறைய கேட்டகரியில் நிறைய வெஹிக்கிள் இருக்குது. எல்லாமே ஜெனினா இருக்கும். வண்டி நீங்கள் தைரியமாக எடுத்து போகலாம், நம்பிக்கையாக எடுத்து போகலாம். எடுத்து போய் நேராக ஒரு ஷாப்பில் போய் வேலை பார்க்குற மாதிரி எதுவுமே இருக்காது.
சூப்பர். இருக்காது.
அந்த அளவுக்கு நீட்டாக இருக்கும்.
சூப்பர். இன்னைக்கு கூட ஒரு டெலிவரி இருக்கு, அதே அப்படியே லைனப்ல நீங்க வீடியோல பாத்துருப்பீங்க. ஸோ வீடியோ தொடர்ந்து பாருங்க, டைம் வேஸ்ட் பண்ணா வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ANR கார்ஸ்ல நம்ம ஃபர்ஸ்டா பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா டொயோட்டோ இனோவா ஜி டைப்பு. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி பாடி அவுட்லைன் ரொம்ப தெளிவா இருக்கும். வண்டி கிலோமீட்டர் பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு ரெண்டு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி சர்வீஸோட இருக்கு. பேக் ஸ்பாய்லர் வந்துடும், ரீ டீஃபாகர் வந்துடும், பேக் வைப்பர் வந்துடும். தேவையான இடங்கள் எல்லாமே குரோம்ஸ் எல்லாமே இது பண்ணியிருக்காங்க. உள்ள இன்டர்லாம் பாருங்க.
A C, power steering, power windows, double single air bag வந்து வந்துடும். டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். ஸோ ரொம்ப தெளிவாக எனக்கு கம்பெனி சர்வீஸோட ஒரு இனோவா வேணும் அப்படின்னா அந்த வண்டியை ட்ரை பண்ணலாம். ஃபைனான்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு டு ஆறு ஐம்பது வரைக்கும் ஃபைனான்ஸே கிடைக்கும். இவங்க கேட்குற பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒன்பது லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. இந்த ஒன்பது லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் அப்படிங்கிற ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். வண்டி சும்மா ஜம்முன்னு ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பாக்குற மாதிரி லுக்ல வேணுமா? இது வெறும் ரெண்டாயிரத்தி ஏழு தாங்க. ஆனா வண்டியோட லுக்கை பாருங்க. அதாவது ஜி ஃபோர் ஆல்ட்ரேஷன் பண்ணி வண்டி சும்மா வேற லெவலில் விட்டுருக்காங்க. பேக் ஸ்பாய்லரா இருக்கட்டும், வண்டியோட அவுட்லைன் இன்டீரியர் எல்லாமே ரொம்ப தெளிவா இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி ஏழா இருந்தா கூட இருபத்தி ஒன்பது வரைக்கும் உங்களுக்கு வந்து எஃப்சி வந்து கரண்டா இருக்கு. ஏசி பவர் ஸ்டியரிங் வந்துடும், ரிமோட் லாக் வந்துருது. வண்டி ஓடி இருக்கு கிலோமீட்டர் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. உள்ள இன்டர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஏசி ரூஃப் ஏசி வந்துடும். சீட் கவர்ஸ் எல்லாமே பக்கெட் சீட் போட்டு வண்டி சும்மா ஜம்முன்னு இருக்கு. நீங்க வீடியோல பாக்குற மாதிரி இருக்கும். ரெண்டு டயர் புது டயர், ரெண்டு டயர் பாத்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். ரெண்டே ஓனர் கண்டிஷன், ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், எஃப்சி இருபத்தொன்பது வரைக்கும் இருக்கு. ரேட்டு பாத்தீங்க அப்படின்னா ஆறு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபா கேட்கறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். வேகனாருக்கு அப்டேட்டடான வண்டி மாருதி சுசுகில எஸ்பிரஸோல விஎக்ஸ்ஐ வேரியன்ட் இன்னைக்கு நம்ம திருநெல்வேலி ANR கார்ஸ்ல இருக்கு. ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ரேஞ்சில் ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்க்கு, அதுவும் low kilometre with company service ரெக்கார்டோட இருக்க வண்டி. வெறும் இருபதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. பெட்ரோல்ல இது மைலேஜ் சாலிடா பாத்தீங்கன்னா ஹைவேஸ்ல உங்களுக்கு இருபது kilometre twenty plus above mileage எடுக்க முடியும். அண்ட் ரியல் டைம் நம்ம யூஸ் பண்ணி பார்த்துருக்கோம். ஸோ அதனால ஏன்டா எஸ்பிரஸோ தான் இருக்கு. ஸோ அதனால சொல்றேன் இந்த வண்டி மைலேஜ் உங்களுக்கு வந்து நல்லா கிடைக்கும். அண்ட் உங்களுக்கு சிட்டி ரைடுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு டு பத்தொம்போது தாராளமாக உங்களால் வந்து எடுக்க முடியும் உங்களுடைய டிரைவிங் கேப்பபிலிட்டி பொறுத்த அளவுக்கு. இந்த வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு, A C, power steering, power window எல்லாமே வந்து வந்துருதும். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க நல்லா இருக்கும். நாலு டயருமே அந்த இருபதாயிரம் கிலோமீட்டர் ஒன்று டயர் என்ன கண்டிஷன் இருக்கும் அது அப்படியே இருக்கும். இந்த வண்டிக்கான ரேட்டு வெறும் நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா மட்டும் சொல்றாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல லோனே நாலு லட்ச ரூபா வந்து வாங்கி தர முடியும்னு சொல்லியிருக்காங்க. ரேட்டை கம்மி பண்ணி பேசினா சின்ன அமௌண்ட் கையில இருந்தாலே இந்த எஸ்பிரஸோ நீங்க வந்து வாங்கிக்கலாம். அடுத்து பார்க்குற வண்டி ஹோண்டா அமேஸ் பார்க்குறோம். ஹோண்டா அமேஸ்ல இது டீசல் வேரியன்ட், மைலேஜ் நல்லா கிடைக்கக்கூடிய வண்டி. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட டயர் பாயிண்ட் பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு எல்லா டயருமே அபோவ் உங்களுக்கு ஒரு செவன்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். கலர் பொறுத்த அளவுக்கு சில்வர் கலர்ல நீங்க வீடியோல எப்படி பாக்குறீங்களோ அந்த மாதிரி பல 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 பலன்னு தான் இருக்கும். வண்டியோட அவுட்லுக் ஆகட்டும் இன்டீரியர் ஆகட்டும் எல்லாமே சூப்பரா இருக்கும். உள்ள இன்டீரியர்லயுமே உங்களுக்கு ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு features A C, power steering, power windows, steering motor audio control எல்லாமே வந்து வந்துருது. இன்பில்டாவே இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் எல்லாமே வந்து வந்துடும். இன்டீரியர்லாம் பார்த்துருப்பீங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லா குட் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய வண்டி டீசல்ல மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டருக்கு அபோவ் எடுக்கக்கூடிய ஒரு தரமான கார் அப்படின்னு சொல்லலாம். ஹோண்டா அமேஸ்ல டீசல் வேரியன்ட். இந்த வண்டிக்கான பிரைஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா மட்டும் கேட்கறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். லோ பட்ஜெட்ல டீசல் வண்டி கேட்குறீங்க அப்படின்னா அதுக்கும் நம்ம ANR கார்ஸ்ல வந்து ஒரு வண்டி இருக்கு. ஃபோர்டு ஃபிகோ டீசல் வண்டி, இஎக்ஸ்ஐ வேரியன்ட். வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பதினஞ்சு. மார்க்கெட்ல யாருமே தர முடியாத விலைக்கு இன்னைக்கு பன்னெண்டு பதினொன்னு வச்சுக்கிட்டு ரெண்டே லட்ச ரூபா கேட்பாங்க. இது அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலுக்கு பதினஞ்சு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு. உள்ள இன்டர்லாம் பாருங்க, A C, power steering, power windows, extra music system எல்லாமே வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. வண்டி சும்மா உள்ள இன்டீரியர் பொறுத்தளவுக்கு பிளாக் கலர்ல இருக்கும். வண்டி பிளாக் கலர்ல இருக்கும். இந்த வண்டிக்கான ரேட்டு அப்படி பார்த்தீங்கன்னா கம்மியான ரேட்டு தான், ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரெண்டே ஓனர், ரெண்டாயிரத்தி பதினாலு கடைசி பதினஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன். நேரில் வந்தால் கண்டிப்பாக அந்த ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம் சொல்லியிருக்காங்க. வண்டிக்கான ரேட்டு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா. ஃபைனான்ஸ் போறீங்கன்னா ஒன்று டு ஒன்று எண்பது வரைக்கும் ஃபைனான்ஸே வாங்கிக்கலாம். ஸோ வண்டி சின்ன அமௌண்ட் கையில் இருந்தால் இந்த ஃபிகோவை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். டீசல் வண்டி. எட்டியோஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட கனவு கார் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து இன்னைக்கு நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ்ல அவைலபிளா இருக்கு. அதுவும் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல, டீசல் வேரியன்ட்ல. இது மைலேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு உங்களால இருபது கிலோமீட்டர் அபோவ் வந்து எடுக்க முடியும். நாலு டயருமே ஃபுல் கண்டிஷன்ல, புது டயர் கண்டிஷன்ல இருக்கு. உள்ள இன்டீரியர் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு அப்படியே நான் காமிக்கிறேன் பாருங்க. நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும், ஏர் பேக் வந்துருது, டபுள் ஏர் பேக் வந்துடும். சீட் கவர்ஸ் எல்லாம் பாருங்க, இன்பில்டாவே உங்களுக்கு டொயோட்டாவோட இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துருது. சீட் கவர்லாம் நியூ கண்டிஷன்ல. எட்டியோஸ் அவ்வளோ தெளிவாக பார்க்கணும்னா நீங்க டேரெக்டாக இங்கே கிளம்பி வந்துருங்க. ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான வண்டி. பேக் சைட் டிக்கி ஸ்பேஸோட உங்களுக்கு டொயோட்டா எட்டியோஸ், அதுவும் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் இன்னைக்கு நம்ம வந்து அவைலபிளா வந்து கொண்டு வந்திருக்காங்க நம்ம திருநெல்வேலி ஏஎன்ஆர் கார்ஸ்ல. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் மட்டும் கேட்கறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. கண்டிப்பா நேரில் வந்தா கண்டிப்பா உங்களுக்காக பேசி பெஸ்ட் பிரைஸ் வந்து வாங்கி கொடுப்பாங்க. நம்பினா நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி டாடா மான்சா. டாடா மான்சா நிறைய பேர் கேட்குற வண்டி. இது வந்து முக்கியமாக பெட்ரோல் வண்டி, சஃபேர் இன்ஜின் சொல்லலாம். இந்த இன்ஜின் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்ல இன்ஜின் சொல்லலாம், நல்லா இருக்கும். டாடா மான்சாலே ஒரு பெட்ரோல் வண்டியில இந்த சஃபேர் இன்ஜின் வந்து ஒரு சூப்பரான இன்ஜின் சொல்லலாம். இந்த வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இந்த வண்டிக்கான ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்துக்கு உங்களுக்கு அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டே தந்துருவாங்க. லோ பட்ஜெட்ல இன்னைக்கு வண்டி நம்ம ஃபிகோ பார்த்துருக்கோம். இந்த மான்சாலாம் ரொம்ப லோ பட்ஜெட்டுங்க. அதுவும் உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷனோட இருக்கு. A C, power steering, power windows. ஒரு ரெண்டு லட்ச ரூபா கையில வச்சுட்டு எனக்கு மெயின்டெனன்ஸ் வரக்கூடாதுப்பா, டீசல் வண்டியா இருந்தா அப்பப்போ நான் ஒரே வேலையா பார்த்துட்டு இருக்கிறேன், பெட்ரோல் வண்டி இருந்தா வேணும், நல்ல வண்டியா வேணும்னா இந்த வண்டி நீங்க தாராளமா நேர்ல வந்து பாருங்க. கண்டிப்பா கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தை கம்மி பண்ணி பேசலாம். ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாமே எடுத்ததே ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்து தந்துடலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல நேரில் வந்தா கண்டிப்பா இந்த ரேட்லயே அட்ஜஸ்டபிள் பண்ணி வந்து கொடுப்பாங்க. எனக்கு எட்டியோஸ் லேட்டஸ்டா வேணும்னு சொல்லி கேட்கிற நண்பர்களுக்கு ஒரு அருமையான வண்டி. அதுவும் சிங்கிள் ஸ்கிராச்சஸ், டென்ட் எதுவுமே இல்லாம ரொம்ப ரொம்ப குவாலிட்டியா அப்படியே ஷோரூம்ல இருந்து வண்டி இறக்குனா எப்படி இருக்கும், அப்படி இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், அதுவும் பன்னெண்டாம் மாசத்து வண்டி. ஒரு ஒரு மாசம் டிலே பண்ணியிருந்தா வண்டி ரெண்டாயிரத்தி இருபது இருபது மாடலு.
வண்டியோட நாலு டயருமே பிராண்ட் நியூ புது tyre. A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. டபுள் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும். உள்ள இன்டீரியர்லாம் தாறு மாறா இருக்கும்னு சொல்லலாம். ஸோ இட்டியாஸ்ல எனக்கு ரொம்ப குவாலிட்டியா வேணும், நான் ஒன் டைம் தான் காருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறேன்பா அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வண்டியை எடுத்துடலாம். இல்லப்பா நான் வந்து எடுத்து நான் வந்து டிராவல்ஸ்க்கு யூஸ் பண்ண போறேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா கூட அதுக்கும் இந்த வண்டியை நீங்க வந்து ஆப்ஷன் நீங்களே வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா பார்க்கிங் சென்சார்ஸ் எல்லாமே வந்து வந்துருது. நாலு டயருமே புத்தம் புது டயர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, ரொம்ப தெளிவா இருக்கும். வண்டிக்கான ரேட் பாத்தீங்க அப்படின்னா எட்டு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா கேட்கறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல ஏழு டு ஏழு ஐம்பது வரைக்கும் லோனே பண்ணி கொடுத்துட முடியும்னு சொல்லியிருக்காங்க. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம திருநெல்வேலி ANR கார்ஸ்ல தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் மாருதி சுசுகி ஸ்விஃப்ட். அதுவும் இந்த கலர் பாத்தீங்கன்னா ஒரு அட்ராக்ஷனான கலர். சென்னை நம்பர்லாம் கிடையாது, டிஎன் சிக்ஸ்டி சிக்ஸ் அப்படிங்கிற ரெஜிஸ்ட்ரேஷன்ல முப்பத்தொன்பது அறுபத்தொன்பது நல்ல ஃபேன்சி நம்பரோட வயலட் கலர்ல, முக்கியமா பிளாக் கிடையாது, வயலட் கலர்ல சும்மா ஜம்முன்னு இருக்கு. A C, power steering, power windows, air bag எல்லாமே வந்து வந்துடும். நாலு டயருமே குட் கண்டிஷன்ல இருக்கு. மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்ல விடிஐ. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் பொறுத்தளவுக்கு இன்பில்டாவே வந்து வந்துடும். சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லா குட் கண்டிஷன்ல இருக்கு. நாலு விண்டோவுமே பவர் விண்டோஸ் வந்துடும். உள்ள இன்டீரியர்லாம் பாத்தீங்கன்னா தரமா இருக்கும். ரேட்டு அஞ்சு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா கேட்கறாங்க. ரெண்டே ஓனர், ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், டிக்கி ஸ்பேஸோட வந்துடும். ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்விஃப்ட் தேடக்கூடிய நண்பர்களுக்கு மஸ்டா ஷேர் பண்ணுங்க. ரேட்டு அஞ்சு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும். நேரில் வந்தால் கண்டிப்பா இந்த ரேட்டையும் கம்மி பண்ணி வந்து நம்ம ANR கார்ஸ்ல பேசி வந்து வாங்கிக்கலாம். ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஸோ நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு, குயிக்காக கால் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். இப்போ நம்ம ஸ்விஃப்ட் பார்த்தோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்குறது மாருதி சுசுகி டிசைர் பார்க்குறோம். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா சிவகங்கை ரெஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. இதை பொறுத்த அளவுக்கு எலிஃபென்ட் கிரே கலர்ல இந்த வண்டியுமே ஒரு அட்ராக்ஷனான லுக்கோட உங்களுக்கு வித் டிக்கி ஸ்பேஸோட வரக்கூடிய வண்டி. நம்பர் ஆஃப் ஓனர் மூணு, ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்கு. A C, power steering, power windows, seat எல்லாமே லெதர்ல நல்லா ஜம்முன்னு பண்ணியிருக்காங்க. உள்ள இன்டீரியர்லாம் நல்லாவே வந்திருக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ்க்கான ஆப்ஷன் வந்து வந்துடும். இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் எல்லாமே நல்லா நீட்டான கண்டிஷனாகவே இருக்கு. வண்டியை நேரில் வந்தால் கண்டிப்பாக அந்த ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். கேட்குற ரேட் அஞ்சு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். நாலு டு நாலு ஐம்பது வரைக்கும் ஃபைனான்ஸும் பண்ணி தர முடியும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி ஸ்கோடால ஆம்பிஷன், அதாவது ஸ்கோடா ரேபிட்ல ஆம்பிஷன் டைப்பு டிடிஐ டீசல் வண்டி. மைலேஜ் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக கிடைக்கக்கூடிய வண்டின்னு சொல்லலாம். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. அதுவும் நம்பர் ஹைலைட்டான நம்பர், நம்ம லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. வண்டியோட அவுட்லுக், பாடி, இன்டீரியர் எல்லாமே ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும். எழுபத்தோராயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் ஹேண்டல் இருக்கு. வண்டியோட பாடி அவுட்லைன்லாம் லைவா வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. டிக்கி ஸ்பேஸ் பாருங்க, ரிவர்ஸ் கேமரா வந்துருது, சென்சார்ஸ் வந்துருது, ஃபீச்சர்ஸுக்குமே பஞ்சம் வண்டின்னு சொல்லலாம். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, இன்டீரியர்லாம் ரொம்ப அருமையா இருக்கும். ஸ்டீரிங்லேயே உங்களுக்கு வால்யூம் கண்ட்ரோலுக்கான key option and infotainment system எல்லாமே வந்து எல்லாம் வந்து வந்துருது. இந்த வண்டிக்கான ரேட்டு ஏழு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வரும் பட்சத்தில் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி பார்க்குற லொகேஷன் திருநெல்வேலி, நம்ம ANR Cars. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டியில் ஏரா ப்ளஸ் வேரியன்ட் தான் பார்க்க போகிறோம். நாலு டயருமே புத்தம் புது டயர் போட்டு கலர் பொறுத்த அளவுக்கு ரெட் கலரில் ஒரு டீசல் வேரியன்ட் தாங்க. மைலேஜ் நல்லா கிடைக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு டயரும் புது டயர், பேக் ரெண்டு டயர் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். அவுட்லுக்லாம் பாருங்க, ரொம்ப நீட்டாக இருக்கும். ஒரு ஸ்விஃப்ட்டுக்கு அடுத்தபடியாக ஒரு வண்டி தேடுறீங்க அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு சூப்பரான சாய்ஸாக இருக்கும். அண்ட் டிக்கி ஸ்பேஸ் எல்லாமே உங்களுக்கு நல்லாவே வந்து கிடைக்கும் இந்த வண்டியில். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, நல்லாவே வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒரே ஓனர், தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வித் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. ஹியூண்டாயோட இன்பில்டு மியூசிக் சிஸ்டம் வந்துருது, ரிமோட் கீ வந்துருது, டபுள் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும். அவுட்லுக்கு இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ வண்டி எடுத்து எதுவும் சேஞ்சஸ் பண்ணுற மாதிரி இருக்காது. ரேட்டு ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. வண்டிக்கான ஃபைனான்ஸ் அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸே பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. நேரில் வந்தால் கண்டிப்பாக இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். நம்ம ANR Carsல பார்க்குற வண்டி டாடா டியாகோ. நிறைய பேர் கேட்குற டியாகோ, அதாவது ஒரு கன்வீனியன்ட்டான கார் அண்ட் சிட்டிக்குள்ள டிரைவ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான வண்டி, பெட்ரோல் வண்டி. முக்கியமாக லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனில் நம்ம தென்காசி ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியினுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு கடைசி, பதினெட்டு ரிஜிஸ்ட்ரேஷன், நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டா ஓனர் கடைசியில் இருக்குது. இந்த டியாகோல எக்ஸ்எம் அப்படின்னு சொல்லக்கூடிய வேரியன்ட், ரிவர்ஸ் கேமரா வந்துருது. உள்ள இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டத்துக்காக உங்களுக்கு வந்து நைன் இன்ச்சுக்கு ஆண்ட்ராய்டு டச் ஸ்கிரீன் system வந்து போட்டுருக்காங்க. உள்ள இன்டீரியர்லாம் நல்லாவே வந்திருக்கும். நாலு விண்டோவுமே பவர் விண்டோஸ் வந்துடும், ரிமோட் கீ வந்துடும், A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. பேக் சைட் சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்க, நல்லாவே வந்திருக்கும். ஸோ இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி நினைக்கலாம். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம திருநெல்வேலி ANR Carsல தான் இந்த வண்டியை நீங்கள் வந்து பார்க்கணும். அடுத்து நம்ம திருநெல்வேலி ANR Carsல பார்க்குற வண்டி ஹியூண்டா இயான். நிறைய பேர் கேட்குற இயான், அதாவது ஒரு சின்ன கன்வீனியன்ட்டான கார் அப்படின்னு சொல்லலாம். ஹெச்பேக் வண்டி தான். வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியுடைய ஃபீல் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியன்ட்டு, அவுட்லுக்லாம் நல்லாவே வந்திருக்கும். A C, power steering, power window எல்லாமே வந்து வந்துருது. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோக்கான ஆப்ஷன் வந்து வரும். உள்ள இன்டீரியர்லாம் நல்லாவே வந்திருக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஹியூண்டாவோட ஹியூண்டாயோட இன்பில்டு மியூசிக் சிஸ்டம் வந்து வந்துருது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா இருக்கு. ஸோ இந்த வண்டிக்கான ப்ரைஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. இந்த வண்டிக்கும் உங்களுக்கு ஃபைனான்ஸ் சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து பண்ணி கொடுத்துறாங்க. நேரில் வந்தால் கண்டிப்பாக இந்த ரேட்டை கம்மி பண்ணி ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் பேசி வந்து எடுத்துக்கலாம். ஸ்விஃப்ட்டுக்கு ஈக்குவலான வண்டி, ஸ்விஃப்ட்டை விட எனக்கு அப்கிரேடாக இருக்கணும், பாடி குவாலிட்டிலாம் ரொம்ப தெளிவாக இருக்கணும், சேஃப்டி ஃபீச்சர்ஸும் நிறைய வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு டொயோட்டோ எட்டியோஸ் லிவா ஜிடி, அதுவும் லோக்கல் நம்பர்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே ஓனர் கடைசியில் இருக்கு. வண்டியோட பாடி அவுட்லைன்ல லைவாக பாருங்க. இந்த டோர்ல மட்டும் சின்ன ஸ்கிராச்சஸ் டென்ட் மட்டும் லைட்டாக இருக்கு. வண்டியோட பேக் சைடு லுக்லாம் பாருங்க. பேக் ஸ்பாய்லர் வந்துருது. ரியர் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ரியர் சென்சார்ஸ் கேமரா எல்லாமே வந்து வந்துடும். குரோம்ஸ் எல்லாமே இந்த கலருக்கு பண்ணியிருக்க சூப்பரா இருக்கு. நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு, உள்ள இன்டீரியர்லாம் நல்லா இருக்கு. ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நைன் இன்ச்சுக்கு ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் வந்து போட்டுருக்காங்க. நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துருது. ஏசி இந்த மாதிரி ஃபுல் ஃபீச்சரோட இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் பார்த்தீங்கன்னா டயர் பாயிண்ட் எல்லாமே நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கு. ரேட்டு அஞ்சு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபா கேட்கறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி இருந்தாங்களா நாலு லட்ச ரூபா வரைக்கும் லோனே பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. நேரில் வந்தா ANR Carsல பேசி நல்ல பெஸ்ட் பிரைஸ் எடுத்துக்கலாம். நம்ம திருநெல்வேலி ANR Carsல அடுத்து நம்ம பார்க்குற வண்டி மாருதி சுசுகி வேகனார்ல ஆட்டோமேட்டிக் வண்டி, விஎக்ஸ்ஐ வண்டி, ஆட்டோமேட்டிக் வேரியன்ட் இருக்கக்கூடிய வண்டி இன்னைக்கு அப்டேட்ல வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல. எனக்கு மேனுவல் டிரைவ் பண்ண தெரியாது. நான் இப்போ இப்போ தான் வந்து வண்டி ஓட்டி பழகி இருக்கிறேன். ஆனால் எனக்கு வந்து வண்டி ஒரு நல்ல வண்டியா வேணும், ஃபேமிலி யூஸ்டுக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான வண்டி வேணும்னா அந்த வண்டி சூட்டபிளாக இருக்கும். ஆட்டோமேட்டிக் கியரோட வருது. Inbuilt music system, A C, power steering, power windows நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடும். டிக்கி ஸ்பேஸ் வந்துருது. உள்ள இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் எல்லாமே நல்லா நீட்டாக இருக்கும். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, சூப்பராகவே இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்துருக்கும். ஸோ இந்த வண்டிக்கான ப்ரைஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. இந்த நாலு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம்ங்கிறதையும் உங்களால் நெகோஷியபிள் பண்ணி வந்து பேசிக்க முடியும். நாலு டயருமே பிராண்ட் நியூ புது டயர் போட்டுருக்காங்க. வண்டி மிஸ் பண்ணிடுறாங்க. வண்டி பார்க்குற லொகேஷன் திருநெல்வேலியில நம்ம ANR Cars தான் பார்க்கணும். அடுத்து நம்ம ANR Carsல பார்க்குற வண்டி ஒரு கன்வீனியன்ட்டான ஒரு குட்டி கார், ஃபேமிலி கார் அப்படின்னு சொல்லலாம். இந்த வண்டி ஹூண்டாய் இயான்ல இரா பிளஸ் வேரியன்ட். வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், இரா பிளஸ் வேரியன்ட். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, ப்ளூ கலர்ல சூப்பரா இருக்கும். உள்ள interior A C, power steering, power windows, extra music system, seat covers எல்லாமே நல்லா புஷ் பேக் எல்லாமே போட்டு நல்லா நீட்டாக பண்ணியிருக்கிறாப்ல. ஸோ இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் நல்லாவே வந்து இருக்கும். ஸோ டயர் பாயிண்டோட அப்பியரன்ஸ் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நாலு டயருமே அபோவ் ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட அவுட்லுக் இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். இந்த வண்டிக்கான ரேட் என்ன லோ பட்ஜெட் சொல்லியிருக்கோம், ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் தான் கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நேரில் வந்து அந்த ரேட்டாக கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம ANR Carsல பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா எப்படி மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் ஸ்விஃப்ட் டிசைர் இருக்கோ அதே மாதிரி டாட்டால பார்த்தீங்கன்னா டாடா போல்ட்டா இருக்கட்டும், அதுக்கு அடுத்தபடியாக டாடா செஸ்ட்னு சொல்லலாம். ஏன்னா டிக்கி ஸ்பேஸோட இருக்கும். இது அதுல இருந்து பாடி குவாலிட்டி நல்லா இருக்கும், ஹைட் அதிகமாக இருக்கும். வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், நம்ம லோக்கல் நம்பர்ல இருக்கு. நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா அபோவ் ஒரு fifty sixty to seventy percentage இருக்கும். உள்ள இன்டர்லாம் பாருங்க நல்லா இருக்கும். A C, power steering, power windows, inbuilt music system எல்லாமே வந்து வந்துருது. உள்ள இன்டர்லாம் தரமா இருக்கும். இன்டர்லாம் அப்படியே லைவா காமிக்கிறாங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க. வண்டியோட மாடல் நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு. உள்ள இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்கும். இன்டீரியர்லாம் அப்படியே லைவாக காமிச்சிருப்பாங்க, எப்படி இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு ஏர் பேக் எல்லாமே வந்து வந்துருது. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் ஒரு லட்சத்தி பதினாறாயிரம். விண்டோஸ்மே பவர் விண்டோஸ் வந்துடும். ரேட்டு நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. மூன்றரை டு மூணே முக்கால் லட்ச ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸே பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. வண்டி மிஸ் பண்ணிடுறீங்க. வண்டி பார்க்குற லொகேஷன் அதுவும் டீசலாக மைலேஜ் நல்லா கிடைக்கக்கூடிய வண்டி நம்ம ANR Carsல தான் பார்க்கணும். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ANR Carsல அப்படியே ஒரிஜினாலிட்டி பெயிண்டிங் கண்டிஷனில் அப்படியே கம்பெனில இருந்து எப்படி வந்துச்சோ அந்த ஒரிஜினாலிட்டி பெயிண்டிங் கண்டிஷனில் இருக்கு. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ஹூண்டாய் ஐ டென்ல ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட், கப்பா இன்ஜின் வந்துடும் முக்கியமா. ஸோ இந்த இன்ஜினுக்கு வந்து ஐ ஐ டென்ல வந்து டிமாண்ட் சொல்லலாம். உள்ள இன்டர்லாம் பாருங்க நல்லா இருக்கும். A C, power steering, power window, inbuilt music system, seat covers எல்லாமே நல்லா குட் கண்டிஷனில். பேக் சைடு சீட் கவர்ஸ் ஆப்ஷன்லாம் பாருங்க. பெட்ரோல் வேரியன்ட் நல்ல மைலேஜ் கிடைக்கும். ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட் பேக் சைடு லுக்கை பொறுத்த அளவுக்கு நாலு டயருமே உங்களுக்கு வந்து நல்ல குட் கண்டிஷனில் இருக்குங்க. ஃப்ரண்ட் ரெண்டு புது டயர், பேக் ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ரியர் டிஃபாகர் பேக் வைப்பர் வந்துருது. கலர் அது ஒரிஜினாலிட்டி கலர்ல இருக்கு. கம்மியில இருந்து வரும்போது என்ன கலர் இருந்துச்சோ அதே கலர்ல இருக்கு. உள்ள இன்டர்லாம் பாருங்க, எந்த விதமான டச் ரீப்ளேஸ் பண்ண அந்த மாதிரி எதுவுமே பண்ணாம நல்லா நீட்டா வச்சிருக்காங்க. இந்த வண்டிக்கான ரேட்டு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும். ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும். இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். மஹிந்திரா பொலேரோவில் ஒரு டாப் மாடல் வண்டி விஎல்எக்ஸ் வேரியன்ட் பத்தி தான் பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், எஃப்சி இருபத்தெட்டு வரைக்கும் இருக்கு. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. டிஎன் செவன்டி டூ மூவாயிரத்தி ரெண்டு நல்ல ஃபேன்சி நம்பரோட பொலேரோ நிறைய பேர் கேட்டீங்க. அதுவும் டாப் மாடல் வண்டியா இருந்துச்சா இருந்தா சொல்லுங்கன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு இந்த வண்டி வந்து அவைலபிளா இருக்கு. அதுவும் லோ பட்ஜெட் வண்டி தான். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. உள்ள இன்டர்லாம் பாருங்க தரமா இருக்கும்.
ஒரு ஆஃப் ரோட் வெஹிக்கிள் மாதிரி இருக்கு வண்டி பார்க்குறதுக்கு. டாப்ல பார்த்தீங்கன்னா கேரியர் முதற்கொண்டு கொடுத்துருக்காங்க. இந்த வண்டி நம்ம இப்போ வீடியோ எடுக்க பார்க்க வந்த நேரத்தில் கிட்டத்தட்ட கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கஸ்டமர் வரைக்கும் பார்த்துட்டு போயிருக்காங்க. ஃபைனான்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள், ரேட்டு இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. வண்டி கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னா இமிடியேட்டாக நேரில் வந்துருங்க. உள்ள இன்டர்லாம் பாருங்க, சீட் கவர்ஸ் ஆஃப்ஷன்ஸாக பாருங்க. டாப் டிவி எல்லாமே வந்து வந்துருக்கு. இப்போ தான் ரீசெண்டாக வந்திருக்கு. வந்த உடனே அப்படியே சுட சுட அப்டேட் எடுத்தாச்சு. ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. ரேட்டு மூணு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம ANR கார்ஸ்ல பார்க்குற வண்டி Maruti Suzuki Alto L X I variant. வண்டியினுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஏசி பவர் ஸ்டீரிங் எல்லாமே வந்து வந்துடும். அவுட்லுக்லாம் நல்லாவே இருக்கும். நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜான ஒரு குட் கண்டிஷனில் தான் இருக்குது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அந்த ஆவரேஜ் கண்டிஷனில் வந்து இருக்குது. உள்ள இன்டர்லாம் நல்லாவே வந்திருக்கும். எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர்லாம் லைவாக வந்து பாருங்க. அவுட்லுக்லாம் பாருங்க, நல்லா இருக்கு. கிலோமீட்டர் ஒன்று பத்து வந்து ஓடி இருக்கு. ரேட்டு வெறும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா மட்டும். ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் அப்படிங்கிறத உங்களால் கண்டிப்பாக நேரில் வந்தால் கண்டிப்பாக கம்மி பண்ணி இருந்தீங்களா. ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. நம்ம திருநெல்வேலி ANR கார்ஸை Contact பண்ணி இந்த லோ பட்ஜெட் வண்டியை வந்து இன்னும் கம்மி பண்ணி இன்னொரு பெஸ்ட் ப்ரைஸ் பேசி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம ANR கார்ஸ்ல பார்க்குற வண்டி ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டில இது வந்து மேக்னா வேரியன்ட் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், மூணாவது ஓனர் கண்டிஷனில் ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப்லாம் போட்டு வண்டி அவுட்லுக்லாம் பாருங்க, ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும். பட்ஜெட் ரொம்ப கம்மி, ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் தான் சொல்றாங்க. வண்டியோட பாடி அவுட்லைன்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கும். ரியரை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பார்க்கிங் சென்சார்ஸ் எல்லாமே வந்து வந்துருது. டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் வந்துருது. ஏசி பவர் ஸ்டீரிங் எல்லாமே வந்து வந்துருது. வண்டியோட அவுட்லுக்லாம் நல்லா இருக்கும். ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டீசல் வேரியன்ட், மைலேஜ் நல்லா கிடைக்கக்கூடிய வண்டி. ரேட்டு அவங்க சொன்ன மாதிரி வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி அஞ்சாயிரம் மட்டும். ரேட்டு வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். நீ மார்க்கெட்ல நீங்க எங்க வேணா விசாரிச்சு பாருங்க. மேக்சிமம் பாத்தீங்க அப்படின்னா ரேட் எங்க போனாலும் கண்டிப்பா குறைஞ்சது பாத்தீங்க அப்படின்னா எப்படியும் மூணு லட்ச ரூபாய்க்கு மேலதான் சொல்லுவாங்க. சொல்ற பிரைஸே மூணு லட்ச ரூபாய்க்குள்ளதான். அதுல நெகோசியபிள் இருக்கு. நேர்ல வந்தா கண்டிப்பா கம்மி பண்ணி வந்துக்கலாம். கார்ஸ்னாலே லோடு வண்டி இல்லாம இல்ல. அந்த வரிசையில நம்ம பாக்குற வண்டி பாத்தீங்க அப்படின்னா டாடா ஏஸ்ல ஹெச்டி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர் கண்டிஷன்ல எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவா. அதுவும் டாடா ஏஸ் டிமாண்டான வண்டின்னு சொல்லலாம். அந்த வண்டிக்கான ரேட்டு வெறும் மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் மட்டும் கேட்கறாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டையும் கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஒரே ஓனர். சப்போஸ் உங்கள்கிட்ட லோன் ஆப்ஷன் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இதுக்கு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் லோனே கிடைக்கும். ரேட் கேட்கறதே மூணு லட்சத்தி பத்தாயிரம் தான். நேர்ல வந்தா இதையும் குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பாக்குற வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு இருபத்தி நாலு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்க அப்படின்னா இது ரெண்டாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் பொறுத்தளவுக்கு ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் லைவா இருக்கு. தொட்டி எல்லாமே தெளிவா இருக்கும். டாடா ஏஸ்க்கு கேட்கிற ரேட் பாத்தீங்க அப்படின்னா நாலு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா கேட்கறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல நாலு லட்ச ரூபா வரைக்கும் லோனே பண்ண முடியும். ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா கையில இருந்தா அதுலயே எப்படியும் குறைச்சி பேசலாம். சின்ன அமௌண்ட் கையில இருந்தாலே இந்த டாடா ஏஸை நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோல பார்த்த இந்த ரெண்டு வண்டியுமே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மினிமம் சின்ன அமௌண்ட் கையில இருந்தாலே நீங்க வந்து வண்டிக்கு அப்படியே அதாவது தொழிலதிபர் ஆகிடலாம். நீங்களே வந்து உங்களுடைய தொழிலுக்கு ஓனராக மாறிக்கலாம். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா பொலேரோ மேக்ஸ் பிக்கப், அதாவது பெரிய பிக்கப் ஒன் பாயிண்ட் செவனு ஹெச்டின்னு சொல்லுவாங்க. வண்டியோட அப்படியே கட்டெல்லாம் பாருங்க, சும்மா வேற மாதிரி இருக்கும். அவுட்லுக்லாம் தெளிவாக இருக்கும். தொட்டி கிட்டிலாம் சும்மா வேற லெவலில் இருக்கும். தொட்டிலாம் பாருங்க, சும்மா ஜம்முன்னு இருக்கும். பெரிய பிக்கப்பு, பெரிய தொட்டி. வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி மூணுக்கு ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. உள்ளெல்லாம் சூப்பராக இருக்கும். அதாவது கார் மாதிரி இருக்கும் கேபின் சைட்லாம். ஸோ லாக் பண்ணி வச்சிருக்காங்க. உள்ள இன்டீரியர்லாம் கேபின்லாம் சுத்தமாக இருக்கும். இந்த வண்டிக்கான ரேட்டு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய். இதோட இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூவே ஒன்பது லட்ச ரூபாய்க்கு இருக்கு. எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸே பண்ண முடியும். கேட்குற ரேட்டு வெறும் எட்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய். நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். வெறும் முப்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடுறது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. பிக்கப் வேணும் அப்படின்னா டேரக்டாக கிளம்பி நீங்கள் ANR Cars வந்துருங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஏஎன்ஆர் கார்ஸோட Contact நம்பர், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் என்ன நேரம்னாலும் கால் பண்ணலாம். அக்கா நைட்டு ஒரு பத்து மணி பதினோரு மணி அந்த மாதிரிலாம் கால் பண்ணிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆஃபீஸ் ஹவர்ஸில் கூப்பிட்டீங்க அப்படின்னா ரெஸ்பான்ஸ் வேற லெவலில் இருக்கும். என்றைக்குமே நம்ம பண்ணக்கூடிய ஷாப் எல்லாமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கால் பண்ணால் அட்டன் பண்ணுற ஷாப்பாக தான் இருக்கும். அதே மாதிரி வண்டி போட்ட வண்டியெல்லாம் ரிப்பீட்டட் இல்லாமல் மேக்ஸிமம் சேல் ஆகிற ஷாப் மட்டும் தான் நம்ம ரிவ்யூ பண்ணுவோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நம்ம ஏஎன்ஆர் கார்ஸோட அப்டேட்டும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்ம புதுசாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்தடுத்த ரிவ்யூஸ்ல கண்டிப்பாக ANR Cars அப்டேட் இன்னும் அடுத்து எப்போ சார் நம்ம பார்க்கலாம்,
நம்ம இந்த மந்த் லாஸ்ட்லேயே அடுத்த ஒரு வீடியோ நம்ம கண்டிப்பாக எடுக்கணும். ஏன்னா அதுக்குன்னு நிறைய வண்டிகள் நம்ம இப்போ புக்கிங்லேயே ஒரு நிறைய வண்டி இருக்குது.
கலெக்ஷன்ஸ் ஏற்றிலாம்.
அதெல்லாம் சேல் ஆகிட்டுனா நம்ம அடுத்து அரைவல் நிறைய வரும், அடுத்து மாடல் நிறைய வரும்.
ஸோ
அதனால நம்ம நேரில் வந்து பாருங்க. அது போக நம்ம ஆஃபீஸ் டைமிங் பார்த்தீங்கன்னா காலைல nine to night nine nine வரைக்கும், அதாவது ஒம்பது டு ஒம்பது நம்ம ஆஃபீஸ் டைம்.
சூப்பர்.
சண்டேயும் மேக்ஸிமம் இருப்போம். மற்ற நாளில் ஒர்க்கிங் டேஸ் இருக்கவங்க வந்து சண்டே வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணி கேட்டுட்டு ஓப்பனில் இருக்குன்னா வந்துடலாம். மேக்ஸிமம் சண்டே நம்ம ஆஃபீஸ் ஓப்பனில் தான் இருக்கும். நேரில் வந்து பாருங்க, best vehicle, best quality, best price கிடைக்கும். நன்றி, வணக்கம். வீடியோவில் பாருங்க, எல்லாரும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நேரில் வந்து பாருங்க, பெஸ்ட் ப்ரைஸாக நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
ஸோ மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு எல்லா வெப்சைட் அண்ட் அவங்களோட டீட்டெயில்ஸ்க்கான லிங்க் எல்லாமே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.